படம் நடக்கிறதுக்கு தான் இன்னைக்கு குரு நம்மளோட விட்டு வர. குரு மட்டும் அல்ல, இப்போ சனி யாருக்குள்ள வெளியே வந்துட்டாரு. வந்த சனி வந்து சும்மா சாமானியப்பட்ட சனி இல்லை, பொங்கு சனி. பொங்கு சனிங்கிறது பார்த்தீங்கன்னா பாதச்சனி, சென்மச்சனி, வரச்சனி, போக்குச்சனி ஒரு கணக்கு உண்டு. அந்த கணக்கில் வர்றது இது ஒரு பொங்கு சனியோட கணக்கு வருது. பொங்கு சனி மட்டுமல்ல, குருவோட தியானம் இருப்பது. குரு பார்த்தாலே என்ன செய்வார்? வாத்தியார் பார்த்தா பிள்ளை பாஸ் ஆயிரும். வாத்தியார் மார்க் போட்டால் பிள்ளை பாஸ் ஆயிரும். வாத்தியார் மார்க் போடலன்னா தாப்பம் காசு கொடுத்தா நான் மனை வாங்கிடுவேன், வீடு வாங்கிடுவேன், பொண்ணு வாங்கிடுவேன், பொண்டாட்டி செயின் வாங்கிடுவேன், எல்லாம் வாங்கிடுவேன். ஆனால் ஒன்றுமே கொடுக்கலன்னா என்ன பண்ண முடியும்? என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? என்னையா பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ அந்த காலகட்டத்தில் இன்றைக்கி வந்து குரு இன்னும் கரெக்டாக ஒன்றே முக்கால் மணி நேரம் இருக்கான். இந்த ஒன்றே முக்கால் மணி நேரம் நம்மளோட தான் இருக்கார். இவர் இங்கேருந்து கடந்து போகிறதுக்கான கணக்கு இன்னும் ஒன்றே முக்கால் மணி நேரம். மணி இப்போ எத்தனை? ரெண்டரை, ரெண்டரை, மூன்றரை, நாலு இருபது ஓடியே போயிடுவார் அவர்.
நாலேகால்.
நாம் பிடிச்சா பிடிக்க முடியாது, நீங்கள் பிடிச்சாலும் பிடிக்க முடியாது. நம்மளை யார் யார் அப்படி சைடாக பார்வை பார்த்து சைட் அடிச்சுட்டு போகிறாரோ அவருக்கு வெற்றி. முழுமையாக பார்த்தா தாங்க முடியாது. சூரியனை நேராக பார்த்தா யாரும் தாங்க முடியுமா? நம்ம கருகி போவோம். அதுபோல் அந்த பார்வை போல தான் குருவோட பார்வையும். இப்போ குரு வந்திருக்கிறது சரியான அட்சத்துக்கு வந்திருக்காரு. இந்த அட்சம் வந்து பயங்கரமான ஒரு துடி, புரியுங்களா? ஒன்னே முக்கால் வருஷம், ஒன்னே முக்கால் வருஷம், அதாவது கரெக்டாக பார்த்தீங்கன்னா பதினெட்டு மாதம், பதினெட்டு மாதம் இவர் வந்து சரியான ஒரு ஆராதனத்தில் உட்கார்ந்தார். இந்த பதினெட்டு மாதமும் சரியான சம்பாதிக்கிறவன் சரியான வாழ்க்கையில் முன்னேறதவா, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி முன்னேறிக்கலாம். அப்படி இல்லாதவங்களுக்கு வழி இல்லை, புரியுதுங்களா? அந்த புத்தி பரமாட்டத்தை தான் பதினெட்டு சித்திரம் கொண்டு வந்து வாக்கு பெற்று சிவனுடைய அந்தியானத்தில் உட்காந்துருக்கு, புரியுதுங்களா ஐயா? எல்லாரும் ஆணுக்காக தான் பெண்ணுக்காக தான் சரிதான். கோபத்தை குறைங்க, சாபத்தை தூர விடுங்க. கோபமும் சாபமும் இருந்தால் குருவுக்கு ஆகாது, புரியுதுங்களா? அதாவது அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் இருக்கான். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். இப்போ இவன் சொல்லலாம், அருவாளும் அருவாளும் கம்பும் தான் முன்னறி தெய்வமாக இருக்கு. ஒன்றும் அடித்து பார்க்கணும், இல்லை வெட்டி பார்க்கணும்ல, அவன் தான் நல்லவன், புரியுதா? யாராவது சொன்னால் கேட்காங்களா? கேட்க மாட்டாங்க. கலாணி பயலுக்கு கலாணித்தனமாக தான் இருக்கணும், முரட்டு பயலுக்கு முரட்டுத்தனமாக தான் வாழணும். அதுதான் வாழ்க்கையாக இருக்குது இந்த உலகத்தில், இப்போ இருக்க சமூகத்தில். ஆனால் இறைவன் என்ன சொல்லலை, உங்களை நோக்கி நீ பார்க்காத, ஒன்றை நீ நினச்சி போ, நான் நடத்தி தரேன். என்ன சொல்கிறான்? உனக்குள் நான் இருக்கேன், எனக்குள் நீ இருக்க. நீ எனக்குள் இருக்கிறது உண்மைன்னா உனக்குள் நான் கண்டிப்பாக இருப்பேன், போகவே மாட்டேன். அதான் குரு கொடுக்குறாரு, புரியுதா? ஜனனத்தில் வந்து என்ன ஒரு இருந்தால் தான் இந்த பிரம்ம முகூர்த்தம் என்பது ஒரு பெரிய வாக்கு. இந்த பிரம்ம முகூர்த்தம் எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்குமா? எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்குமா? வாழ்க்கையில் நினச்சி போகிறதெல்லாம் கிடைச்சிட்டா இன்னைக்கு வாழ்க்கை யாரை கூப்பிடுவோம்? இன்னைக்கு புஷ்பாஞ்சலி இருக்கு, எல்லாரும் வாங்கன்னு சொல்லி நான் சொன்னது நூற்றி நாற்பது ஆள்கிட்ட. இங்கே வந்திருக்கிறது எத்தனை ஆள்? மொத்தமே நாற்பது ஆள், புரியுதுங்களா? அப்போ அந்த நூறு பேருக்கு அது
கொடுப்பேன் இல்லை.
விதியான இல்லை. அப்போ அவனுடைய பிரம்ம தானம் அவனுக்கு கிடைக்கல. போதுங்களா? ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அண்ணனாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் சொக்காராக இருந்தாலும் சோக்காராக இருந்தாலும் மாமனாக இருந்தாலும் மச்சானாக இருந்தாலும் மரியாதை கொடுத்து மரியாதை பேசுங்க. யாரையுமே அவன் ஏற்ற தாழ்வு நினச்சி யாரையும், புரியுதா, அவதண்டமாக வார்த்தைகளை விடாதீங்க. விட்டீங்கன்னா மாட்டிக்கிடுவீங்க. குருவோட கணக்கு தீரண கணக்கு. ஏன்னா இந்த கணக்கு வந்து கொடுக்குற கணக்கு, யாரும் கடன் வச்சுக்கிட மாட்டான். இப்போ இருக்கிற குரு வந்து கடன் யாருக்கிட்ட வச்சுக்கிட மாட்டார். இன்னைக்கு வாங்கினீங்களா அன்று அன்று சாயங்காலமே காலையில் வாங்கினா சாயந்தரம், சாயந்தரம் வாங்கினா காலையில், அந்த மாதிரி கொடுக்குற கணக்கு வந்தாச்சு. அதனால் கடன் அன்னைக்கு பணத்துக்கோ யாருக்கும் யாருக்கிட்டையும் போய் முரண்பாடான வார்த்தைகள் விட வேண்டாம். சாபம் விட்டிங்கன்னா அந்த சாபம் உங்களே திரும்பி வந்து சேரும். இங்கே சொல்லிட்டு போனீங்கன்னா அங்கே போகிறதுக்குள்ளே உங்களுக்கு வந்துடும். எப்படி கோட்டைக்குள்ள சொல்லிட்டு போனால் கோட்டை விட்டு வெளியே போகிறதுக்குள்ளே நம்ம திரும்பி வந்துடும். இது இப்போ உள்ள டைம். சொன்னது யாரோ அவனுக்கு அதை திருப்பி செல்லப்படும். இல்லைங்களா? கொடுத்தவ யாரோ அவனுக்கு திருப்பி கொடுத்துடணும். கடன் இருக்கக்கூடாது இந்த காலத்தில். இன்னொரு பதினெட்டு மாதத்துக்கு கடன் யாருக்கு இருக்கோ அத்தனை பேருக்கு கடன் நிறைவேறும். அத்தனை பேருக்குமே கோடிக்கணக்கில் கடன் தான் தான் எல்லாம் அடப்படும். ஆனால் எப்படி வரும்னு தெரியாது. என்ன அளவில் அறிவு கொடுக்குறான், என்ன ஞானத்தை கொடுக்குறான், என்ன புத்தியில் கொடுக்குறான், எந்த கணக்கில் வேலை செய்ய சொல்கிறான், எப்படி வருமானம் கொடுக்குறான்னு தெரியாது. கிறுக்கு பிடிச்சி அலைவான். பார்த்தீங்கன்னா ராசா மாதிரி உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பான். கிறுக்கன் கிறுக்கன் ராஜா மாதிரி உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பான். இதுதான்.